இந்த காலபைரவரை வழிபட்டாலே போதுமான விஷயம். நீங்கள் வந்து குலதெய்வம் தெரியலன்னு கவலைப்படவே தேவையில்லை. ஒரு குறைகள், அதாவது ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தின்னு பார்த்தீங்கன்னாக்கா கால பைரவரும் தட்சிணாமூர்த்தி. குலதெய்வ சாபங்களும் அதேமாரி பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தடைகள் நேர்ந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா, ஏதோ ஒரு குண்டகம், அது எல்லாம் விலகி போகும். வணக்கம், உங்கள் Mayan Senthil Kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. குலதெய்வம் தெரியாதவர்கள் எந்த தெய்வத்தை வழிபடலாம்? அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த குலதெய்வம் தெரியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் தேடிட்டு அலைஞ்சிட்டு இருக்க வேண்டாம். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்க மாதிரி தான், என்னையும் என் குடும்பத்தையும் ஆள்கின்ற வழிநடத்துகின்ற என் குலதெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு மானசீகமாக நம்ம அப்படி வேணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது நமக்குள்ளே போய் சேர்ந்து விடும். அதனால் கவலைப்பட வேண்டாம். அதனால் மாற்றி இருக்குது, இல்லை சந்தேகமாக இருக்குது அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். அனைத்து தெய்வங்களையுமே வணங்கி கொள்ளலாம். அதுக்கு என்னையும் என் குடும்பத்தையும் என் வம்சாவளிகளையும் வழிநடத்தும் என் குலதெய்வமே அப்படின்னு சொல்லிட்டாலே யாருக்கு போய் சேரணுமோ செஞ்சிடணும். நம்ம பார்க்கணுன்னாலும் சரி, நம்ம அது அடுத்தது அதே ஒரு அப்ளிகேஷனையும் போட்டுடலாம். வெகு விரைவில் சீக்கிரமாக குலதெய்வத்தை என் கண்ணில் காட்டுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக ஒரு குலதெய்வம் நமக்கு இருந்து அடிக்கடி கண்ணிலே ரிப்பீட் ஆகுதோ அதுதான் வந்து நம்ம குலதெய்வமாக இருக்கலாம். ரிப்பீட்டாக ஒரு தடவை இல்லை, ரெண்டு மூணு தடவை அதே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துடும். என் கனவில் காட்ட வேண்டும் என்று கேட்டால் கண்டிப்பாக ஒரு முறை என்றாவது ஒரு நாள் நல்ல ஒரு நாளில் வந்து ஐக்கியமாகி உங்களுக்கு காட்டுவாங்க. இல்லை அப்படியும் நடக்கலையா, நீங்கள் என்னையும் என் குடும்பத்தையும் வழி நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஃபார்முலாவை பயன்படுத்தலாம். அதையும் தாண்டி இப்போ ஒன்றுமே தெரியல யாரை வழிபடலான்ற ஒரு ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா, ரெண்டே ரெண்டு பேர் சூப்பர். ஒன்று வந்து கால பைரவர். ஏன்னா காலம் நம்மளுடைய பிறப்புக்கும் நம்ம குடும்ப பிறப்புக்கும் நம்ம தாத்தா சமூகம் இந்த வழி வழியாக வரவங்க அத்தனைக்குமே கால பைரவருங்கிற ஒரு காலம் நேரம். இந்த கால பைரவரை வழிபட்டாலே போதுமான விஷயம். நீங்கள் வந்து குலதெய்வம் தெரியலன்னு கவலைப்படவே தேவையில்லை. கால பைரவரை வந்து நம்ம வந்து வழிபட்டாலே போதுமான விஷயந்தான். இது எல்லாத்துக்குமே போய் சென்றடையும். டேரெக்டாகவே நம்ம குலதெய்வத்துக்கு போன மாதிரி தான். அடுத்தது தட்சிணாமூர்த்தி. அனைத்து வகையான தோஷங்களையும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ ஏதாவது தோஷம் இருந்தால் குலதெய்வத்துக்கு போயிட்டு வா அப்படிம்பாங்க. அப்போ பார்த்திங்கன்னா எதுக்காக நம்ம குலதெய்வத்தை போய் வேண்டும் பொழுது அனைத்தும் நடக்கும். நான் அதுக்காக நான் அதை வேண்ட சொல்ல சொல்ல நான் அதுமாரி நான் சொன்ன மாதிரி என்னையும் என் குடும்பத்தையும் வழி நடத்தும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நம்ம என்ன சொல்கிறோம், தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்தி சாமியை வந்து அழகாக நம்ம மனசால் நினச்சி இல்லைன்னா வீட்டில் ஒரு படம் வச்சு நம்ம வணங்க ஆரம்பிச்சுன்னு கேட்டிங்கன்னா சூப்பர். அப்போது காலபைரவியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வழிபடலாம். அதேமாதிரி தட்சிணாமூர்த்தி அனைத்து செல்வங்களும் எல்லாரும் நம்மளோட ஆசைன்னு ஒன்று இருக்குல்ல, நிறைவேறாத ஆசை, ஒரு குறைகள், அதாவது ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தியும் பார்த்திங்கனாக்கா கால பைரவரும் தட்சிணாமூர்த்தியும். நம்மளுடைய எப்பேற்பட்ட வேண்டுதலையும் நிறைவேற்றணும்னு கேட்டிங்கன்னா தட்சிணாமூர்த்தி ஐயா. சரிங்களா? ஆக அனைத்து தெய்வங்களும் நமக்கு சமம் தான், எல்லாமே ஓகே தான். இந்த மாதிரி ஸ்பெஷலாக, அதாவது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டென்டல், ஹார்ட் சர்ஜன் இப்படி தனித்தனியாக இருக்காங்களா, அந்த மாதிரி இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குலதெய்வமே எனக்கு தெரியல யாரை வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வந்து கால பைரவரையும் தட்சிணாமூர்த்தி அவர்களையும் கையில் பிடிச்சிட்டோம்னு கேட்டால் இட்டன்று எட்டிக்கொள்ள காலமும் பைரவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தோல்விகளையும் தோல்விகள் சந்திக்கிட்டே இருக்கோம், வேறு என்ன செய்யலாம், ஜாதக ரீதியாக கல்யாண தடை இருக்குது, வேலை தடை இருக்குது, என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா தட்சிணாமூர்த்தி ஐயா. ஸோ அதுமாரி நம்ம போயிட்டு கோயிலில் போய் தட்சிணாமூர்த்தி கோயிலில் போயிட்டு நம்ம நல்ல ஒரு பெரிய ப்ரேயர்ஸ் குடும்பத்தோடு பண்ணிட்டு வந்தோம்னா குலதெய்வ சாபங்களும் அதேமாரி பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தடைகள் நேர்ந்துகிட்டே இருக்குது பார்த்திங்களா, ஏதோ ஒரு குண்டகம், அது எல்லாம் விலகி போகும் நம்மளுடைய தட்சிணாமூர்த்தி ஐயா. அதனால தான் அந்த காலத்துலேயும் இந்த காலத்துலையும் தெரியலைன்னா இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் இல்லை எனக்கு குலதெய்வத்துக்கு தான் போகணுன்னு கேட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி என்னையும் என் குடும்பத்தையும் வழி நடத்தும் குலதெய்வமேன்னு சொன்னீங்க, டேரெக்டாக அங்கே தான் போக போகுது. நம்ம கோயிலுக்கெல்லாம் போனோம்னாக்கா ராசி தெரியலனாக்கா ஜென்ம ராசிக்கு எப்படி அர்ச்சனை பண்ணிடுவார்ல ஐயர், அதே மாதிரி தான் நம்ம வந்து இதையும் கொண்டு போகணும், கொண்டு போகலாம். குழப்பிக்க தேவையில்லை. சில பேர் அவ்வளோ டென்ஷன் ஆகிறாங்க குலதெய்வம் தெரியலன்னா, கண்டிப்பாக உங்கள்கிட்ட காட்டுவாங்க. அதே மாதிரி நீங்கள் கேளுங்க, கேட்டிங்கன்னா கனவுல வந்து காட்டுவாங்க. இல்லைன்னா யார் மூலியமாவது சித்தர் மூலியமாவது எப்படியாவது உங்களுக்கு வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையுடன் காத்திருந்தால் குலதெய்வம் சப்போர்ட் எப்பொழுதுமே நமக்கு உண்டு. நம்ம தான் பார்க்கணும், இதுதான் தெரியும்னு நினச்சாக்கா நம்ம அதுக்குன்னு நம்ம அந்த மாரி நம்மளுடைய மைண்டில் நம்ம வந்து என்னை காட்டுங்க காட்டுங்கன்னு கேட்டுருந்தோம்னா கண்டிப்பாக கனவில் வந்து காட்டுவார்கள். எந்த ஒரு தெய்வம் நமக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதான் குலதெய்வமாக இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் மறைபொருளாக நமக்கு முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு ரகசியங்கள், சரிங்களா? ஆக கால பைரவரை நல்லா பிடிச்சிக்கோங்க. எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயங்கள். ஏன்னா காலம்தான் நிர்ணயிக்கும் நம்மளுடைய எண்ணத்தையும் நம்முடைய வாழ்க்கையும். ஸோ அதனால் நம்ம அவங்க கையில் ஒப்படைச்சிடலாம். அதேமாதிரி எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய தட்சிணாமூர்த்தி அவர்களை பற்றி கட்டி கொண்டால் கண்டிப்பாக நல்ல விஷயம் நடந்தே தீரும் என்பதே உண்மையான விஷயம். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.